வணக்கம் நேயர்களே, இது உங்கள் Athirchi Video. நல்ல அழகான முகத்தை பெறத்தான் அனைவருமே விரும்புவோங்க. ஆனா அந்த மாதிரியான முகம் அனைவருக்குமே அமைவதில்லை. சிலருக்கு முகத்துல ஆங்காங்கு கருமையான புள்ளிகள் இருக்கும். இது முதுமை தோற்றத்தை தருவதோடு மட்டும் இல்லாம தினமும் கண்ணாடியில முகத்தை பார்க்கும்போது நாம அசிங்கமா இருக்கிறோமே என்ற எண்ணத்தை உருவாக்கி மன கஷ்டத்தையும் ஏற்படுத்தும். இப்படி முகத்துல அசிங்கமா இருக்கும் கருமையான புள்ளிகளை போக்க கடைகள்ல விற்கப்படுற கண்ட கண்ட பொருட்களை பயன்படுத்துவதற்கு பதிலா இயற்கையான வழிகளை நாடினா விரைவிலேயே நல்ல பலன் கிடைக்கிறதோட மட்டும் இல்லாம சரும ஆரோக்கியமும் மேம்படுங்க. சரி, இப்போது முகத்துல உள்ள கருமையான புள்ளிகளை போக்க உதவும் சில வழிகளை பற்றி நாங்க பார்க்க போறோம். பால். பால்ல உள்ள லாக்டிக் அமிலம் சருமத்துல உள்ள கருமையை மறைக்க உதவுது. அதற்கு தினமும் பாலை முகத்துல தடவி பதினைந்து நிமிடம் ஊற வச்சு பிறகு நீர் பயன்படுத்தி துடைத்தெடுக்க வேணுங்க. இப்படி அன்றாடம் செய்யறதால கருமையான புள்ளிகளை நாங்க விரைவிலேயே மறக்க முடியும். எலுமிச்சை. எலுமிச்சையில் உள்ள ப்ளீச்சிங் பொருட்கள் சரும நிறத்தை அதிகரிக்க உதவுதுங்க. அதற்கு எலுமிச்சை சாற்றின நீர்ல சரிசம அளவுல கலந்து முகத்துல தடவி பதினைந்து நிமிடம் ஊற வச்சு குளிர்ந்த நீர்ல கழுவ வேணுங்க. சென்சிட்டிவ் சருமத்தினர் இம்முறையை கையாள வேண்டாம். கற்றாழை ஜெல். கற்றாழை ஜெல் சருமத்தின் வறட்சியை கட்டுப்படுத்துவதோடு கருமையான புள்ளிகளையும் மறைக்குங்க. அதற்கு தினமும் இரவுல படுக்கிறதுக்கு முன்னாடி கற்றாழை ஜெல்ல முகத்துல தடவி கொள்ளுங்க. கடலை மாவு. கடலை மாவை முகத்துல தடவி மென்மையாக ஸ்க்ரப் செய்து இருபது நிமிடம் ஊற வச்சு கழுவினா சருமத்துல இருக்கும் அசிங்கமான புள்ளிகள் மற்றும் இறந்த செல்கள் நீங்கிவிடும். ஸ்ட்ராபெரி. ஸ்ட்ராபெரியில உள்ள அமிலம் சரும கருமையை போக்க உதவுது. அதற்கு ஸ்ட்ராபெரியை அரைத்து பேஸ்ட் செய்து முகத்துல தடவி ஒன்றரை மணி நேரம் கழிச்சு கழுவ வேணும். பப்பாளி. பப்பாளியில் உள்ள நொதிகள் சருமத்துல இருக்கும் கருமையான புள்ளிகளை போக்க வல்லது. எனவே பப்பாளியை அரைச்சு முகத்துல தடவி இருபது நிமிடம் ஊற வச்சு கழுவுங்க. இதனால கருமையான புள்ளிகள் நீங்குவதோடு மட்டுமில்லாம முகத்துல உள்ள முடியும் வளர்ச்சியும் தடுக்கப்படுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் பற்றி தெரிந்து கொள்ள Athirchi Video சேனலை Subscribe பண்ணுங்க. நன்றி.